ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஆடி செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் வந்து பிரதோஷமும் இன்றைக்கி சேர்ந்துருக்கனால இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. நார்மலாகவே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது murugan உக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இது செய்யலாம் அது செய்யலாம் நிறைய நீங்கள் யோசிச்சு வச்சுருப்பீங்க. பட் இன்றைக்கி நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், ஒரு விஷயத்தை உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ப்ரொசீஜராக நான் அதை எப்படி செஞ்சு காமிச்சிருக்கணும் அதே ஃபார்மேட் படி கரெக்டாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க ஏதாவது ஒரு சங்கடத்தில் உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையாம்மா அப்படின்னு ரெண்டு திட்டும் கூட திட்டலாம். நீங்கள் நிறைய வீடியோஸ் போடுறீங்க, நீங்கள் சொல்கிற எல்லாமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சங்கடம் இருந்துச்சுன்னா இதுக்கெல்லாம் காரணம் நம்ம கிடையாதுங்க. எல்லாமே நமக்கான ஒரு நேரம், கடவுள் கையில் தான் எல்லாமே இருக்குது. பட் எதுவாக இருந்தாலுமே நம்மளோட முயற்சிங்கிறத மட்டும் விட்டுறவே கூடாது. டக்குன்னு ஏதாவது ஒன்று டக்குன்னு கிளிக் ஆகிடும், எப்படின்னே நமக்கு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் இது வந்துட்டு அசால்ட்டாக நடத்தி காமிச்சிரும். இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த மெத்தட் அப்படிங்கிறது ரொம்ப அசால்ட்டாக நடத்துகிறோம். சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதுவும் அகத்திய sithar சொல்லி வச்ச ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இது ரொம்ப சூப்பராக ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறை தான். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ஃபார்மாலிட்டிஸுங்களாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்களும் தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறீங்களோ அது உங்கள் பேரோட உங்கள் ஊரையும் சேர்த்து அனுப்பணும். எந்த ஊர் அப்படிங்கிறத போட்டு அனுப்பணும். ப்ளஸ் வந்து உங்கள் கோத்திரம் தெரிஞ்சுன்னு அதையும் போட்டு அனுப்புங்க. இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா அந்த முறை, அதை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு நான் டீட்டெயிலாக ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன், ஃபுல்லாக பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜேஷ் சார் ரொம்ப குட் மார்னிங். வாராகி தாயே போற்றி. நவமூலிகை யாகத்துக்கு ஒரு பூஜை பண்ணியிருக்கேன். அந்த இடம் ஒரு இடம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து பத்திரப்பதிவுக்காண்டி இன்னைக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நவமூலிகை யாகத்துக்கு ஒரு பூஜையிலே நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு. அவனுக்கு நல்ல தொழில் வளர்த்தியும் அந்த வாராகி தாய் நல்லபடியாக கொடுக்கணும். இன்னைக்கு ரெண்டாவது நவமூலிகை யாகத்துக்கும் இன்னைக்கு பணம் கட்டுதான் ராஜேஷ் சார். இந்த தொழில் இடம் நல்லபடியாக அமையட்டும். அந்த இடத்துல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும். அந்த வாராகி தாய் தான் எனக்கு காப்பாற்றணும். Thanks Rajesh sir. அந்த வழியை காமிச்சு கொடுத்ததுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த வாராகி தாய்க்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி சிஸ்டர்.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அம்மா கேட்ட மாதிரி அவங்க பையனுக்கு வந்து தொழில் நல்லபடியாக அமையணும், அந்த தொழில் செய்யறதுக்கு ஒரு இடம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் கொடுத்தாங்க. ஒரே பஞ்சமியில் நடந்துருச்சு. நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் அதுதான். அந்த வராகி அன்னை அப்படி என்ன தான் மேஜிக் பண்ணுறாங்களோ அந்த ஒரே பஞ்சமியில் அந்த மேஜிக்ன்றது தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக நம்ம எல்லோரும் பார்த்துட்ருக்கோம். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். இந்த வளர்பிறை பஞ்சமியில் கண்டிப்பாக எல்லாரும் வேண்டிக்கோங்க, அந்த பையனுக்கு அந்த தம்பிக்கு நல்லபடியாக எல்லாம் அமையணும் அப்படிங்கிறது. சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் அது என்னென்னா, அதாவது இது வந்துட்டு என்னென்னா, ஒரு அவசரமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களாகட்டும் அதை ட்ரை பண்ணலாம். இல்லை ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, என்ன பண்ணுறதுனே புரியல, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு மண்டக்குள்ளே உங்களுக்கு ஓடிட்டுருக்குன்னா டக்குன்னு நீங்கள் இந்த விஷயத்த செஞ்சிங்கன்னா உடனே வந்து ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது காமிக்கும். அதுவும் சாதாரணமாலாம் இல்லை, 6 மணி நேரத்தில் உங்களுக்கு காமிக்கும். இப்போது இந்த விஷயம் செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறது நான் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். 5 ரூபா காசு இருக்குது இல்லைங்களா, 6 காசு நமக்கு வேணும். நான் இப்போ எங்கிட்ட இருக்க 5 ரூபா காசு எடுத்திருக்கேன். வீடியோ பார்த்துட்ருக்கவங்க வெளியூர்லேருந்து பார்க்குறீங்க, உங்களுக்கு அந்த ஊர் நாணயத்துக்கு 5 ரூபா காசு எது இருக்கோ அந்த 5 ரூபா காசு 6 காசு எண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது வந்து நமக்கு வேணும். இது கூடவே வந்துட்டு இன்னொரு பொருள் என்னென்னா, இந்த பச்சை நிற நூல்கண்டு. கண்டிப்பாக பச்சை நிற நூல்கண்டு தான் பயன்படுத்தணும். நிறைய பேருக்கு டவுட் வரும், பச்சை நிற நூல்கண்டு இல்லை வேறு கலர் யூஸ் பண்ணலாமா, என்ன பண்ணுறது, இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக இது இருந்துச்சுன்னா நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு சில முறைகளுக்கு இதை வச்சு பயன்படுத்தும் போது தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தாந்திரிக ரீதியாக நிறைய முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இதுவும் ஒன்று. கூடவே ஒரு சிசர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த நூல் அளவு நமக்கு கட் பண்ணுறதுக்கு இந்த கத்திரிக்கோல் நமக்கு தேவைப்படும். இந்த பதிவு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தேவையான பொருட்கள் இது மட்டும்தான் நமக்கு தேவைங்க. இது மட்டும் நீங்கள் எடுத்து வச்சிட்டாலே போதும். காசு, அந்த நூல்கண்டு, ஒரு சின்ன நூல்கண்டு, ஒரு கத்திரிக்கோல், இது மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரெக்டாக என்ன பண்ணணும்னா, இந்த நூல் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது குறிப்பிட்ட அளவுனா எப்படின்னா, இந்த காசில் இந்த நூல் வந்து நம்ம சுற்றணுங்க. ஒரு 6 சுற்று சுற்றணும். சென்டரில் வச்சு, காசு சென்டரில் வச்சு ஒரு 6 சுற்று நூல் வந்து நம்ம சுற்றணும். ஒரு 6 சுற்று சுற்றி வர மாதிரி. சரிங்களா? அந்த 6 சுற்று சுற்றுற அளவுக்கு அந்த நூலோட அளவு வந்து இருந்தால் போதும். சும்மா ஒரு அப்ராச்மெண்ட்டாக நீங்கள் ஒரு காசு எடுத்து சும்மா கூட சுற்றி பாருங்கள், அந்த அளவுக்கு உங்களுக்கு வருதா அப்படின்னு சும்மா அளவு வச்சு பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த நூல்கண்டை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து அப்ராச்மெண்ட்டாக ஒரு குத்து மதிப்பாக இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ என்ன செய்யணும்னா, அந்த கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த நூல் அளவுக்கே 6 நூலையும் நம்ம கட் பண்ணணும். மொத்தம் 6 நூல் ஒன்று ஒன்றா நம்ம கட் பண்ணணும். ஸோ அதே கட் பண்ண அதே அளவுக்கே வச்சு 6 நூல் ஒன்று ஒன்றா வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த நூலை வச்சு நம்ம அந்த காசில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து புரியும்.
நீங்கள் murugan கோவிலுக்கு போகிற பழக்கம்லாம் இருக்குது, நான் வந்து கோவிலில் போய் இந்த விஷயத்த செய்யலாமான்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த விஷயத்த எப்போ செய்யலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு டவுட் வரும். சரி, நீங்கள் செஞ்சு காமிக்கிறீங்க, ஓகே, இன்றைக்கி மணி இப்போவே 12:30 1 மணி ஆயிடுச்சு, எப்போ இதை செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் எப்போ இருக்கோ அப்போவே அந்த நிமிஷமே இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா இதோட பவர் என்னென்னா, உங்களுக்கு ஆபத்து காலத்தில் உடனே உங்களை காப்பாற்றுமா இந்த முறை. sithargal சொல்லி வச்ச நிறைய முறையில் எவ்வளவோ முறை இருக்குது. அதில் ஆபத்து காலத்தில் ஒரு அவசர நேரத்தில் நம்ம எஸ்கேப் ஆகணும், அந்த சுச்சுவேஷன் நம்ம சமாளிக்கணும், இல்லை அதுக்கு ஏதோ ஒரு ஆன்சர் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி உதவுறதுக்கு தான் இந்த முறை வந்து கொடுத்துருக்காங்க. இதை செய்யறதுக்கு எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் பண்ணலாம், பீரியட்ஸ் டைம் வந்தாலும் பண்ணலாம், குளிக்காமல் கூட பண்ணலாம். குளிக்காமனா அட்லீஸ்ட் முகமாச்சு நம்ம கழிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் கூட தாராளமாக நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அப்படியாப்பட்ட ஒரு முறை தான் இது. வீடியோ பார்த்தவங்க உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா வீடியோ பார்த்து முடித்த உடனே கூட நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? செவ்வாய்க்கிழமை தவிர வேறு ஏதாவது நாளில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருத்திகையில் பண்ணலாம், சஷ்டியில் பண்ணலாம், murugan உக்கு உகந்த எந்த நாளாக இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மற்றபடி அவசர சுச்சுவேஷன்னா எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. சரிங்களா? இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டே 6 நூல் கண்டு, அந்த ஒரு 6 நூல் கண்டுன்னு சொல்கிறேன் பாருங்கள். 6 நூல் ஒரே சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. சரிங்களா? இப்போ கட் பண்ணி எடுத்த அந்த நூலை நம்ம என்ன பண்ணணும்னா, இப்படி ஒரே சைஸில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே ஒரே சைஸில் கட் பண்ணியிருக்காம, ஏன்னா ஒரே சைஸில் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாம் ஒரே சைஸில் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. பார்த்தாச்சா? இப்போ என்ன பண்ணணும், ஒரு ஒரு நூலாக எடுத்து ஒரு ஒரு காசில் நம்ம சுற்றணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ஒரு காசாக சுற்றுறக்கு முன்னாடி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குது, அகத்தியர் அருளிய அந்த மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை உங்களுக்கு காமிச்சிட்டு இதில் எப்படி நூல் சுற்றணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுதாங்க அந்த மந்திரம். ஓம் நமோ குமாராய தஷ்ய தஷ்ய நமக, ஓம் நமோ கந்தாய தஷ்ய தஷ்ய நமக, ஓம் நமோ சுப்பிரமணியாய தஷ்ய தஷ்ய நமக, ஓம் நமோ வேலாயுதாய தஷ்ய தஷ்ய நமக, ஓம் நமோ சுவாமிநாதாய தஷ்ய தஷ்ய நமக, ஓம் நமோ முருகா தஷ்ய தஷ்ய நமக. இந்த மந்திரத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு நோட்டில் வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த வீடியோ முடியும் போது இது எதுக்காக நான் இப்படி சொல்கிறேங்கிறது இந்த வீடியோ பார்க்க பார்க்கவே உங்களுக்கு புரியும். ஒரு ஒரு காசுக்கும் ஒரு ஒரு மந்திரத்தை கரெக்டாக 6 6 முறை நம்ம சொல்லணுங்க. அதுக்காக தான் இதை இப்படி சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு காசு எடுத்து வச்சுக்கோங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. ஒரே ஒரு 5 ரூபா காசு எடுத்துகிட்டு ஒரே ஒரு பச்சை நூல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஒரே ஒரு பச்சை நூலை என்ன பண்ணணும்னா, காசை பூ இருக்க பக்கம், தலை பக்கம் இல்லை, பூ இருக்க பக்கம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். 5ன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் பாருங்கள். பூ பக்கம் எதுன்னு நம்ம காசை பார்த்தாலே நமக்கு தெரியும். பூவா தலையெல்லாம் சின்னதில் விளையாண்டுருப்போம் இல்லையா, பாருங்கள் இல்லை 5ன்னு இருக்கு இல்லையா, இதான் பூ பக்கம்னு சொல்லுவாங்க.
கரெக்டாக நூலை இதுக்கு மேலே இப்படி நான் எப்படி வைக்கிறேனோ இதே மாதிரி வச்சுக்கோங்க. தலைக்கிட்ட வைக்கிற, அதாவது அந்த காயினோட தலைக்கிட்ட அப்படி வைக்கிற மாதிரி, சரிங்களா? இப்படி வச்சு இப்போ நம்ம அதை குறுக்க அப்படியே சுற்றணும். காயினோட குறுக்க நான் எப்படி சுற்றுறனோ இதை மாதிரி 6 சுற்று சுற்றணும். 6 சுற்று சுற்றுறக்கும் ஒரு ஒரு சுற்றுக்கும் ஃபஸ்ட்டு என்ன மந்திரம் இருக்கோ அதை சொல்லணும். அப்போது முதல் வரியில் என்ன இருக்குது? ஓம் நமோ குமாராய தஷ்ய தஷ்ய நமக. இதை திருப்பி திருப்பி 6 வாட்டி அந்த காசை சுற்றுறதுக்குள்ளே சொல்லணும். ஓம் நமோ குமாராய தஷ்ய தஷ்ய நமக ஒரு சுற்று, ரெண்டாவது சுற்றுக்கு ஓம் நமோ குமாராய தஷ்ய தஷ்ய நமக, இப்படி சுற்றி சுற்றி 6 வாட்டி சுற்றி அந்த காசை தனியாக வச்சுருங்க. இப்போ செகண்ட் காயின் எடுக்கிறோமா? இருங்க, உங்களுக்கு நான் அதே செகண்ட் காயினுக்கு இரண்டாவது வரியில் என்ன மந்திரம் இருக்கோ அதை ஒரு 6 முறை சொல்லணும். ஒரு ஒரு சுத்துக்கும் ஒரு ஒரு முறை 6 முறை அந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போது நூல்கண்டு எடுத்துக்கோங்க, காசு எடுத்துக்கோங்க. இப்போ பூ இருக்க பக்கம் மறக்காமல் இதை ஒரு ஒரு வாட்டி நீங்கள் நோட் பண்ணணும். காசை எடுத்து வச்சு அப்படியே சுற்றக்கூடாது. பூ இருக்க பக்கம் நம்ம எடுத்துருக்கோமான்னு நினச்சிட்டு சுற்றணும். ஒரு ஒரு சுத்துக்கும் ஓம் நமோ கந்தாய தஷ்ய தஷ்ய நமக, ஓம் நமோ கந்தாய தஷ்ய தஷ்ய நமக, ஓம் நமோ கந்தாய தஷ்ய தஷ்ய நமக, இப்படி 6 வாட்டி அந்த நூலை சுற்றும் போது 6 சுத்துக்கும் ஒரு ஒரு முறை 6 முறை சொல்லிடணும். சரிங்களா? சுற்றிட்டு இதை எடுத்து வச்சாச்சு. அடுத்தது மூணாவது காயினுக்கும் சேம் இதே மாதிரி சுற்றும் போது மூணாவது காசுக்கு மூணாவது வரி மந்திரம் ஓம் நமோ சுப்பிரமணியாய தஷ்ய தஷ்ய நமக, ஓம் நமோ சுப்பிரமணியாய தஷ்ய தஷ்ய நமக. அந்த ஒரு சுத்துக்கு ஒரு முறை, இரண்டாவது சுத்துக்கு ஒரு முறை, இப்படி 6 வாட்டி சொல்லணும். நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இப்படி சுற்றி சுற்றி 6 காயினுக்கும் 6 வரி மந்திரத்தையும் 6 6 முறை நம்ம சொல்லணும். சரிங்களா? ஒரு ஒரு காசுக்கும் ஒரு ஒரு மந்திரம் 6 வாட்டி சொல்லி சொல்லி 6 காசுக்கும் நம்ம இப்படி சொல்லணும். சொல்லிட்டு நம்ம இப்படி எடுத்து வச்சிடணும். சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த மந்திரம் சொல்கிறதோட ப்ரொசீஜர். அது இந்த காசில் இப்படி சுற்றி நம்ம இப்படி பண்ணுறது முறையான ஒன்று. இப்படி தான் இதை செய்யணும். இதை மட்டும் நீங்கள் இப்படி செஞ்சு வச்சிட்டிங்கனாலே போதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க என்ன அவசர சூழ்நிலையில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு அவசர சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 6 மணி நேரத்தில் அதற்குண்டான ஏதாவது ஒரு விடை, ஒரு ஃபோன் கால் வந்தால் கூட போதும், ஏதாவது ஒரு பதில் எனக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு ஒரு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம், நான் நல்ல விஷயமா போக போகிறேன், இதை செஞ்சுட்டு கிளம்ப போகிறேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு அந்த நல்ல விஷயத்துக்கு போங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். இப்படி எவ்வளவோ மகிமை பொருந்திய ஒரு விஷயம்தான் இது. பயங்கர அபார ஒரு சக்தி உள்ளது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட அகத்திய சித்தர் அவர்கள் அருளிய ஒரு முறை தான் இது. ஸோ இதை இப்படி செஞ்சுட்டு போகும்போது நிறைய விஷயங்கள் நன்மை நடக்கும். நம்மளோட வராகமூர்த்தி சித்தரை அவங்களோட குறிப்பிலிருந்து சொல்லப்பட்ட எவ்வளவோ விஷயங்க பல பேர்த்தையும் மாற்றி பல பேர்த்தோட குடும்பங்களையும் வாழ வச்சுட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானது. அவசியம் நான் சொல்கிற இந்த முறையும் வந்து செஞ்சு பாருங்கள். இப்படி எல்லா காசையும் கட்டி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இதை வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு ஒரு மூட்டையாக வந்து கட்டி வச்சுக்கணும். என்ன பண்ணணும்னா, இது எல்லா காசும் வந்து களைஞ்சு போகக்கூடாது, அந்த அந்த நூல்கண்டு வந்து அவுந்து வரக்கூடாதுங்க.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த எல்லா காசையும் ஒன்றா சேர்த்து ஒரு துணியாட்டம் போட்டு அப்படியே நீங்கள் டைரெக்டாக சுற்றி அப்படியே அவுறாமல் வச்சாலும் சரி ஓகே. ஒரு நூல் கண்டு மாதிரியோ இல்லை துணி மாதிரியோ சின்ன துணி அப்படியே கிழிச்சு அப்படியே சுற்றி வைக்கிற மாதிரினாலும் வைக்கலாம். இல்லைன்னா லப்பர் பேண்ட், எனக்கு வந்து அவசரத்தில் ஒரு ரப்பர் பேண்டு கையில் கிடச்சிது. அந்த ரப்பர் பேண்டை எடுத்து நான் அப்படியே ஒரு சுற்றி சுற்றி, ஏன்னா அந்த காசில் இருக்கிற நூல்கண்டு வந்து கழண்டு வரக்கூடாது. காசு களைஞ்சிருச்சுன்னா எல்லா நூல்கண்டும் கழண்டு வந்துடும். நம்ம எதுவும் ஒட்டி வைக்கல, சும்மா அப்படியே சுற்றி இருக்கும். சரிங்களா? அதனால் ஒரு ரப்பர் பேண்டு போட்டு நான் அப்படியே சும்மா ஒரு கட்டு கட்டிட்டேன். நீங்கள் ஒரு நூல் கண்டோ இல்லை டொயினோ ஏதாவது ஒன்று போட்டு அந்த காசு மேலே நம்ம கட்டியிருக்க அந்த நூல் வந்து பிரிஞ்சு வரக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு கட்டிடுங்க. நான் வந்து ரப்பர் பேண்டு போட்டு கட்டி அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு வெள்ளை துணி போட்டு அதை அப்படியே சுற்றி வச்சுட்டேன். ஒரு வெள்ளை துணி இருந்துச்சுன்னா வெள்ளை துணி யூஸ் பண்ணலாம், மஞ்சள் துணி யூஸ் பண்ணலாம், பச்சை நிற துணி, சிவப்பு நிற துணி, இப்படி எது வேணால் யூஸ் பண்ணலாம். எங்கிட்ட வந்துட்டு கலர் துணியெல்லாம் இல்லைங்க. அவசரத்துக்கு எங்கிட்ட வந்து ஒரு வெள்ளை துணி தான் இருந்துச்சு. அந்த வெள்ளை துணியில் நான் அப்படியே அதை கட்டி வச்சுட்டேன். சரிங்களா? ஏன்னா அந்த நூல் கண்டு பிரியக்கூடாது, நம்ம காசில் சுற்றிருக்க நூல் அவுந்து வரக்கூடாது. அதுதான் மெயினான ஒரு விஷயம். ஒரு வெள்ளை துணி எடுத்து அதை சென்டரில் வச்சு நல்லா இந்த கட்டும் போதே என்ன பண்ணுங்கள், நல்லா murugan நல்லா வேண்டிக்கோங்க. அப்பா நாங்கள் கேட்ட விஷயம் நல்லபடியாக நடந்தணும்னு நினச்சிட்டு இதை இந்த வெள்ளை துணியில் போட்டு கட்டி உங்கள் பூஜையில் வைக்கலாம், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. இதை வச்சுட்டு மனசார முடிஞ்சால் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ சொல்லிகிட்டே இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த murugan உங்கள் தொல்லை தாங்காமல் இறங்கி வந்து அருள் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் இருக்குது. சொல்லப்போனால் இந்த மந்திரத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம மனுஷங்க ஒரு சாதாரணமாக டக்குன்னு சொல்கிற மாதிரி கூட சொல்ல முடியாது. நமக்கு ஒரு யோகம் வந்துருச்சு, ஒரு நல்ல நேரம் வந்துருச்சுன்னா மட்டும்தான், Luck இருந்தால் மட்டும்தான் இதை சொல்லக்கூட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இதை பற்றின நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் அவசியம் இந்த முறையை செஞ்சு பாருங்கள். இப்படி ஒரு சின்ன மூட்டையாக கட்டி சுவாமி ரூமில் வச்சுருங்க, இல்லை உங்கள் ஷெல்ஃபில் எங்கேயோ ஒரு பக்கம் பத்திரமா வச்சுருங்க. சரி, இப்போ டவுட் என்ன வரும்னா, கட்டி வச்சாச்சு, இது எத்தனை நாளைக்கு வீட்டில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். நீங்கள் உங்கள் கோரிக்கை நடக்கிற வரை உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். நடந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு murugan சன்னதியில் கொண்டு போய் அந்த வெள்ளை துணியை அவுத்து அதுக்குள்ளே இருக்க அந்த காசை மட்டும் எடுத்து அப்படியே அந்த நூலோடு சேர்த்து உண்டியில் போட்டுருங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 6 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வரும். நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தையும் சொல்லிகிட்டே இருங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.